அனைவருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உரிமை தொகைக்காக ஒரு மூன்று முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதை செய்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிரெடிட் வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்க நிலையில் தான். தமிழக அரசு அதிரடியாக இது செய்யலை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மீண்டும் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் எதுக்காக அப்படின்றத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை தான் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே தான் இந்த அறிவிப்பு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, திடீர்னு வந்த அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை வாங்குவோம் பெண்களுக்கு ஒரு மூன்று முக்கிய அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 புது ரேஷன் அட்டைக்கு எப்போது பணம் வரும் அப்படின்றத எல்லாருக்குமே ஒரு டவுட்டாக இருக்கு இல்லையா? அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக திருமணம் ஆகியிருக்க அனைவருக்குமே எப்போ அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 2 வாரத்தில் இந்த மகளிர் உரிமை தொகைக்கான அப்ளிகேஷன் மீண்டும் நடைமுறைப்படுத்தும் அப்படின்ற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருக்கும் நிலையில் இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை சில பேருக்கு வந்து கிரெடிட் வந்து ஆகலை. சில பேருக்கு வந்து இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வந்துட்டு தான் வந்து இருக்குது. சில ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கிரெடிட் ஆகாமல் இருக்காங்க. எதனால் அப்படின்னா கேஓசி அப்படின்றத ஒரு முக்கியமாகப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டாக வந்து இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஓசி வந்து அப்டேட் வந்து பண்ணணும். ரேஷன் கடையில் வந்து நீங்கள் வந்து ஒரு காலம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ரேஷன் கடையில் கேஓசி அப்டேட் வந்து பண்ணணும். இந்த கேஓசி அப்டேட் பண்ணால் மட்டுமே இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வரும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தலைவலியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் மக்கள் அனைவருமே உஷாராக வந்து இருங்க. அதனால் இப்போ புதியதாக ரேஷன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.8 லட்சம் பேருக்கு விண்ணப்பம் செய்துள்ளதாக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கும் இந்த மாதம் 1000 ரூபாய் வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதை செய்தால் மட்டுமே கிடைக்கும். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஓசி அப்டேட் வந்து முடிக்கணும். அதனால் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ரேஷன் கார்டு வந்து வாங்கும்போதுமே அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ மீண்டும் அப்டேட் வந்து பண்ணுவோம். இதனால் ஒரு மூன்று முக்கிய அறிவிப்புகளாக தான் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் மக்களே அனைவருமே கேஓசி அப்டேட் பண்ணால் மட்டுமே வரும். அப்படி இல்லை அப்படின்னா அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் வந்து கேஓசி அப்டேட் பண்ணலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வரதுக்கான டிலே பண்ணுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இதனால் புதிய ரேஷன் கார்டு பெறுபவர்களுக்கு எப்போது மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டு ஸோ உள்ளன. ஸோ அதன்படி தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. புதிய ரேஷன் கார்டுக்கு ஏற்கனவே ஸோ பலரும் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் இதில் புதிதாக குடும்ப தலைவியாகும் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை எப்போது வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த வாரம் இந்த மாதத்துக்குள் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என ஸோ தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்திருக்கும் நிலையில் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக புதிய கார்டுகள் வழங்கப்படும் என பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக புதிய ரேஷன் கார்டு கேட்டு 2.80 லட்சம் விண்ணப்பங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதை தொடர்பாக இந்த பணிகளை விரைந்து முடிக்க தமிழ்நாடு அரசு ஸோ நுகர்பொருள் வணிக கழகம் ஸோ முடிவு செய்துள்ளது. ஸோ இதன் அடிப்படையில் புதியதாக 2.8 லட்சம் புதிய ரேஷன் அட்டைக்கு பணி தொடங்கியுள்ளது. புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரை 2.2 லட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பித்திருக்கும் நிலையில் ஸோ கடந்த 2 வாரங்களாகவே தினமும் புதிய ரேஷன் அட்டை வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஸோ இது வரைக்கும் 1 லட்சத்து பேர் ரேஷன் கார்டு வந்து பெற்றிருக்காங்க. இந்த அட்டைக்கு அனைவருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை விரிவாக்க பின்பு நீங்கள் அதில் தேர்வு செய்யப்படவில்லை என்றால் அதற்கு முக்கியமான சில காரணங்கள் வந்து உள்ளன அப்படின்னு சொல்லி என்னென்ன காரணங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், ஸோ கார்ப்பரேஷன் ஊழியர்கள் மனைவிகள் ஸோ ஆகியோருக்கு எல்லாம் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள் அரசின் வேறு நிதிகளை ஸோ வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் ஸோ வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து இவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. ஸோ வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத நிலையில் பெண்களுக்கு பணம் ஸோ வழங்கப்படவில்லை என கூறியிருக்கும் நிலையில் பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள் ஸோ அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தில் எப்போது என்று இல்லாமல் எதிர்காலத்திலும் வாய்ப்பு வழங்கப்படாது என ஸோ தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக ஒரு அறிவிப்பை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கும் பெண்களுக்கு இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மாறாக ஆவணங்கள் சரி இல்லாத பெண்கள் இனி திருமணமாகி குடும்ப தலைவி ஆகும் பெண்கள் ரூபாய் 1000 பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம். எப்போது செய்ய முடியாது என்றாலும் அடுத்த 4 மாதத்தில் பின்பு இந்த திட்டத்தின் விரிவாக்கம் செய்து தொடர்பாக ஸோ அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் அப்போது புதிய ரேஷன் கார்டு பெறுபவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளவும் அப்போது விடுபட்டவர்களை விண்ணப்பங்களை மேற்கொள்ளும் என்று அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கும் நிலையில் மேலும் விரிவாக இந்த திட்டத்தில் மேலும் விரிவாக்க செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி அடுத்த வருடம் மீண்டும் இந்த திட்டம் விரிவாக்கப்படும். அப்போது புதியதாக திருமணம் ஆனவர்கள் அரசு பணியில் இருந்து காலமான ஆண்களையும் மனைவிகள் வரும் ஸோ வருடத்திலும் தொடர்ந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஸோ வேலையில் இருந்து உங்களுடைய அவருடைய கணவர் இறந்துட்டார் அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகைகளுக்கு ஸோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் புதிய பயனாளர் கண்டிப்பாக இணைக்கப்படுவார்கள் என்று அரசு தரப்பு அதிகாரிகள் நம்மிடம் தெரிவித்து உள்ளனர். ஸோ கலைஞர் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் நிலையில் குடும்பத்திற்காக வாழ்வாதாரம் எல்லாம் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு கொடுக்கும் அங்கீகாரம் ஸோ முதன்மையானது. அடுத்த ஆண்டு 12,000 ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்ணின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி ஸோ வாழ்க்கை தர உயர்த்தி சமூக தளத்தில் சுயமரியாதை மரியாதையோடு வாழ்வதற்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக தான் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸோ மகளிர் உரிமை தொகை இந்த பெண்களுக்கு வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிதி வந்து நீங்கள் வந்து பெற்றிருக்கீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலையில் வந்து கவர்மெண்ட் வேலையில் வந்து இருக்கீங்க, அந்த பெண்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படாது, அதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கவர்மெண்ட்டுடைய சேலரி எல்லாமே அவங்க குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு வந்து இருக்காங்க. இதை தொடர்ந்து இதுவும் வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்காகவும் அவரவர் குழந்தைகளின் கல்வி, உடல் நலம் காக்கவும் இந்த சமூகத்திற்காகவும் வீட்டிலும் வெளியிலும் ஒரு நாளைக்கு பல மணி நேரமும் பெண்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைப்பிற்கு ஊதியம் ஸோ கணக்கிடப்பட்டிருந்தால் குடும்ப சொத்துக்கள் அனைத்திலும் சமமாக பெண்கள் பலரும் சட்ட இயலாமையே இடம்பெற்றிருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு அதிரடியாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டு இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை வந்து மீண்டும் வந்து அலௌன்ஸ் வந்து பண்ண போகுது. சில பேர் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கவங்களே, சில பேர் கிடைக்காம வந்து இருக்குது. அவங்களாம் மீண்டும் வந்து புதியதாக ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எப்போது அப்படின்றத ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. எனக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.